இன்றைய நாளுக்கான உயிருள்ள வார்த்தை யோபு இருபத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் நீதியை தரித்து கொண்டேன், அது என் உடுப்பாய் இருந்தது, என் நியாயத்தை எனக்கு சால்வையும் பாகமாய் இருந்தது என்று யோபு சொல்லுகிறார். நாமும் யோபுவைப் போல பொறுமையாக இருந்து கர்த்தரை மறுதலிக்காமல் தன் வாயில் பாவம் செய்யாமல் நீதி தரித்து கொண்டு நியாயம் செய்து நம் வாழ்வில் ஜெயிப்போமானால் கர்த்தர் நிச்சயமாகவே நித்திய வாழ்வை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த அதிகாலை பொழுதுல தகப்பனே, இந்த கருக்குள்ள பட்டயமான ஆ ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆவிக்குரிய ஆகாரமான வார்த்தை, இதே வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் யோபுவை போல தகப்பனே நியாயம் நீதியை செய்து தகப்பனே உமக்கு பிடித்தமான காரியத்தை செய்து தகப்பனே உம்முடைய பிரமாணத்தின்படி வாழ்ந்து உம்மை நோக்கி எப்போதும் ஜெபிக்க துதிக்கிற வேதத்தை தியானிக்கிற மக்களாக மாறும்படி ஜெபிக்கிறேன் தகப்பனே. நித்திய ஜீவனை சுதரிக்க கிருபை தாங்க ராஜா. நீர் ஆண்டவரே உம்முடைய ரகசிய வருகை இருக்கும்போது தகப்பனே எங்கள் எல்லோரையும் எடுத்துக்கொண்டு ஆயிரம் வருஷ அரசாளுகையில் எங்களை தகப்பனே இயேசப்பா உம்மோடு கூட இருக்கும்படியே தகப்பனே உமக்கு உம்மை சேவிக்கும்படி உம்மை போற்றி துதிக்கும்படி ஆண்டவரே சோத்திரம் எங்களை கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த உலக வாழ்க்கை தகப்பன் நிரந்தரமான அல்லதலை அல்லதுன்னு சொல்லி தகப்பனே இயேசப்பா நீங்கள் பேசுங்க ராஜா. ஆண்டவரே நித்திய நித்தியமாக தகப்பனே உம்மோடு வாழ்கிற வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை தகப்பனே. அந்த நிரந்தரமான நித்திய வாழ்க்கைக்கு தகப்பனே எங்களை சுந்தரி சுந்தரமாக்க கொள்ளுங்க ராஜா. எங்களை தகப்பனை கூட்டிக் கொண்டு போங்க தகப்பனை. துதி கன மகிமையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.